வணக்க மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குக்கிங் டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா தான் புரியும். யாராவது என் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம RSD healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கீரை கிள்றதுனாலே ரொம்பவும் கஷ்டம். எனக்கெல்லாம் கீரை கிள்றதுனா பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு, அதாவது 2 செகண்டில் நம்ம கீரை கிள்ளிடலாம். இப்போ நம்ம கீரை கட்டு இப்படி தான் வரும் இல்லையா? அந்த கீரை கட்டு இருக்க அந்த நம்ம கட் பண்ணி, அதாவது அந்த நார் போட்டு கட்டி கொடுத்துருப்பாங்களே, அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே ஷேப்பில் வச்சு நம்ம வந்து அந்த வேரை ஒண்டி தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணலான்னா, கீரையை வந்து அந்த நார் எடுத்துருங்க. எடுத்துட்டு கீரையை நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்க போகிறோம். முக்கியமான விஷயம், கீரையில் இது மாதிரிலாம் தேவையில்லாத வேறு வேறு கீரைலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. அதெல்லாம் சேர்த்து போடக்கூடாது. இப்போ நம்ம இது மாதிரி ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு ஒரு தடவை தட்டி விட்டுட்டு, இன்னும் மண்ணெல்லாம் இருக்கும் அதில் கீழ் பாகத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம இப்படி நான் வீடியோவில் காட்டின மாதிரி நல்லா எல்லாத்தையும் இழுத்து கீழே விட்டுடுங்க. சின்ன சின்ன இலைகள்லாம் அதில் இருக்கும். இப்போ இதை ரெண்டு தடவை நல்லா தட்டிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வெறும் தண்டு ஒண்டி தான் இருக்கும். பாருங்கள், எதுவும் இந்த கீரையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது ஏதோ ஒரு செடி, இது அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கீரை தான் இருக்கா வேறு ஏதாவது கலந்துருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான விஷயம் இது. கீரை நம்ம கிள்ளும் போது இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்டையும் நான் கட் பண்ணிட்டேன். இப்போ தண்டு ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ண வேண்டாம். தண்டு கொஞ்சம் பிஞ்சு தண்டாக இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம கீரை கிள்ளியாச்சு பாருங்கள். அவ்வளோதான். இந்த நாள் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணிட்டோன்னா எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான், நிமிஷத்தில் நம்ம கீரையை கிள்ளியாச்சு. இப்போது கீரை நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டோம் இல்லையா, அந்த சின்ன சின்ன இலைகள்லாம், அதெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் ஏதாவது சின்ன சின்ன வேர்களோ ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுட்டு அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கழுவிட்டு கீரை கழுவும் போது நம்ம தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் கழுவிங்கன்னா அடியில் எல்லா மண்ணும் நின்றுடும். அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் ஒரு கட் கீரையை சூப்பராக கிள்ளியாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த பட்டாணி உரிக்கிறது. இப்போது பட்டாணி சீசன், இது உரிக்கணும்னாலே ரொம்ப கஷ்டம். நான் ஒரு 2-3 ஐடியா சொல்லியிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் எது பிடிச்சிருந்ததுன்னு. இப்போது பட்டாணியை ரெண்டாக உடச்சிட்டு நம்ம அப்படியே நம்ம டக்கு டக்குன்னு பிரிக்கலாம். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து இது பீன்ஸ்லாம் உரிப்போம் இல்லையா, அது மாதிரி மேலே இருக்கிற அந்த இதை இழுத்திங்கன்னா நார் அப்படியே வந்துடும். வந்துட்டால் பிரிச்சிங்கன்னா கரெக்டாக அழகாக வந்துடும். இது மாதிரி நம்ம பண்ணலாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பீன்ஸு அவரைக்காயில் நம்ம உள்ளே இருந்த கொட்டையை எடுப்போம் இல்லையா, அது மாதிரி தான் இது. இது மாதிரி நம்ம ஈஸியாக உரிக்கலாம். நம்ம பீன்ஸ் உரிக்கிற மாதிரி தான். அதை நார் எடுத்துட்டோன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போது சிலருக்கு இது மாதிரி உரிக்கிறதும் கஷ்டமாக இருக்கும். கையே வைக்காமல் எப்படி உரிக்கலான்றதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட இது மாதிரி பேக்கோ இல்லைனா துணி பேக் இருந்தாலும் சரி, அதை எடுத்துகிட்டு நம்ம அதை எல்லாத்துலையும் நம்ம வந்து பட்டாணிஸ் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்மகிட்ட இருக்க ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லையா, நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற ரப்பர் பேண்ட் தான் இது. அதை நம்ம இது மாதிரி டைட்டாக போட்டுக்கலாம். போட்டுட்டு இது நல்லா ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் கொடுத்து நம்ம கையில் மாட்டுற பட்டாணியெல்லாம் நம்ம அப்படியே உடச்சி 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 விடுவோம். பார்த்திங்கன்னா தெரியுதா எப்படி உடச்சி விட்றேன்னு. இது மாதிரி நீங்கள் உள்ளே நல்லா உடச்சி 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 விட்டிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திறந்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ உங்களுக்கு தெரியுதா, எல்லாம் நல்லா உடஞ்சி அதை பட்டாணியாக கீழே வந்திருக்கு பாருங்கள். நான் இதில் வந்து கொஞ்சம் கம்மியான நேரத்தில் நான் உடச்சி விட்டேன். ஏன்னா இன்னொரு ஐடியா இருக்குது, அதையும் இதே பட்டாணி வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுக்கு தான் இதிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அதை மேலே இருக்கிறதுல அப்படியே நம்ம தோலெல்லாம் எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு இன்னொரு ஐடியா என்னென்னா, நம்மக்கிட்ட கவர் இருக்கும் இல்லையா, பிளாஸ்டிக் கவர், அதில் நம்ம சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். ஆனால் இதை முடிச்சு போடும்போது காற்றெல்லாம் வெளியே நம்ம இது பண்ணிவிட்டு அப்புறம் முடிச்சு போடணும். ஏன்னா நம்ம முடிச்சு போடும்போது புஃப்னு வந்து வரும், நம்மளால் அதை ப்ரெஷர் கொடுக்க முடியாது. காற்றெல்லாம் வெளியே தள்ளிட்டு நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. இது மாதிரி முடிச்சு போட்டுட்டிங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, இதை நம்ம இப்படி கையிலே நம்ம உடச்சி விடலாம். பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுது. அந்த பேக்கில் நமக்கு தெரியல, இந்த பேக்கில் தெரியுது பாருங்கள். நான் எப்படி என்ன பண்ணுறேன்றதை உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்கள், நம்ம கையில் மாட்டுற பட்டாணியை நம்ம அப்படி ப்ரெஷர் கொடுத்து உள்ளே இருக்க அந்த பட்டாணியை நம்ம எடுக்கிறோம். இது மாதிரி நீங்கள் இதை பாருங்கள், இது தெரியுது பாருங்கள். இதில் இது மாதிரி நீங்கள் ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து வெளியில் எல்லாத்தையும் தள்ளிட்டிங்கன்னா பட்டாணியெல்லாம் நல்லா கீழே செட்டில் ஆகிடும். இப்போ நல்லா வந்து ஒரு தடவை ரெண்டா உதறிட்டு நம்ம எடுத்தோம்னா மேலே வெறும் தோல் தான் இருக்கும் பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், தோல் தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்க பட்டாணி நம்ம கையில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு பட்டாணியை சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது மாதிரி பட்டாணி சீசனில் நம்ம பட்டாணியால் க்ளீன் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிட்டோன்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சீசனில் தான் நமக்கு பட்டாணி கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம், இந்த வாழைப்பூ உரிக்க, அதாவது கிள்றது ரொம்ப கஷ்டம்தான் வாழைப்பூ கிள்றது. இது ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணிடலாம்.
இது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து பிரிக்கிறோம் இல்லையா, தனித்தனியாக பிரிக்காமல் ஒரே இதாக நம்ம பிரித்து வச்சுக்கணும். தனித்தனி பூவாக நம்ம எடுக்கக்கூடாது. இந்த கையில் வர மாதிரியே ஒரே இதாக நீங்கள் அப்படியே அப்படியே இதே மாதிரி நம்ம பிரித்து கையில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையில் இதே மாதிரி வச்சுட்டு இது எப்படி பிரிக்கணும்னா, இதில் இருக்கிற இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கு இல்லையா ஒரு மாதிரி, அதுவும் மேலே ஒரு முட்டு மாதிரி இருக்கும், அதுவும் தான் நம்ம எடுக்கணும். இது ரெண்டும் தான் இதில் க்ளீன் பண்ணணும். இதை பாருங்கள், இதுதான் அது முட்டு மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்தையும் தான் நம்ம எடுத்து போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணணும். இது எப்படி பண்ணலான்னா, அந்த பூவில் பின்னாடி ஒரு ப்ரெஷர் இப்படி அழுத்துனீங்கனாலே அது ஃப்ரண்ட்டில் வந்துடும். நம்ம இதை எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா தெரியுதா நான் எப்படி அழுத்துறேன்னு? பின்பக்கமாக நம்ம ப்ரெஷர் கொடுத்தோன்னா, அதாவது ஒரு அழுத்து அழுத்தினோன்னா அது முன்னாடி வந்துடும். அப்படியே எடுத்து கீழே போட்டுடலாம். பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக அழகாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். இன்னொன்று ரெண்டு ரெண்டாக கூட நம்ம பண்ணலாம். அதாவது ரெண்டு எடுத்து கையில் வச்சுட்டு இதே மாதிரி ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா அந்த பூ, அதாவது அந்த மொட்டு, அப்புறம் கீழே இருக்கிறது ரெண்டுமே தானாகவே அது வெளியில் வந்துடும். அப்படியே அழகாக எடுத்துடலாம். ஃபுல் பூவே நம்ம 5 நிமிஷத்தில் கிள்ளி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வெங்காயம் உரிக்கிறது. அதாவது சின்ன வெங்காயம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு 2-3 ஐடியா இருக்குது. ஆனால் இதில் ஒரு 2 ஐடியா நான் சொல்லியிருக்கேன். அதாவது பெரிய வெங்காயமாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். இப்போது உங்களுக்கு சமையல் பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வெங்காயம் எவ்வளோ கட் பண்ண போகிறீங்களோ அதை ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. இப்போது பெரிய வெங்காயம் எதுக்கு வச்சேன்னா, அதை நம்ம கட் பண்ணும்போது கண்ணெரியாது ஃப்ரிட்ஜில் வச்சு கட் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சதால் அது மேலே இருக்கிறது வந்து ஓடு வந்து நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். அப்போ நம்ம பிரிக்கும் போது அழகாக வந்துடும். அதாவது ஒட்டிக்கிட்டே இருக்காது. அதில் அழகாக நம்ம அழைக்கா அந்த பாருங்கள், நம்ம கத்திலே அப்படியே தள்ளினாலே வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மேலே இருக்கிறத ஹார்டாக இருக்கிற பகுதியை கிள்ளி எடுத்துட்டு கீழே இருக்கிறதையும் கிள்ளிக்கோங்க. அதாவது கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்படி நீங்கள் உரிச்சிங்கனாலே கத்தியிலே நீங்கள் பண்ணலாம். கை கூட நகம் கூட நமக்கு தேவையில்லை, கத்தி இருந்தாலே போதும். இப்படி நீங்கள் உரிச்சிங்கன்னா அழகாக வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இன்னொரு ஐடியா என்னென்னா, கொஞ்சம் வெது வெதும் தண்ணியை நம்ம ஊற்றலாம். இல்லைன்னா சாதாரண தண்ணி இருக்கு இல்லையா, அதையே ஊற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நம்ம கட் பண்ணாலும் அழகாக வந்துடும். நமக்கு கண்ணும் எரியாது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 நிமிஷம் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், பார்த்திங்களா அழகாக கட் பண்ணி வந்துச்சு.
இதையும் நம்ம கத்திலே நம்ம எடுத்து விட்டோம்னா அழகாக நமக்கு வந்துடும். இது மாதிரி நம்ம பண்ணோன்னா 1 கிலோ வெங்காயம் கூட ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் என்னோடய வீடியோஸை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப்காரன் அனுப்புவான். அதுக்காக லைக் ரொம்ப முக்கியம். இப்போ எனக்கு கமெண்ட் பண்ணி லைக் போடுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு நல்ல வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கலாம்.